முதல் தரமான ராஜபாளையம் பெண் நாய், ரெண்டு நாய்க்கு ரெண்டரை ரெண்டரை வயசு ஆச்சு. ரெண்டுக்கு கேசி சான்றிதழ் இருக்கு. மேட் பண்ணி வச்சுக்கிறோம். செனையா இருக்கு. செனை உறுதிப்படுத்தியாச்சு, ஸ்கேன் பண்ணியாச்சு. நீங்களும் வந்து ஒரு முறை ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு நாயோட விலை முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ரெண்டு நாய் இருக்கு, ரெண்டும் சேர்ந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதனோட தாய் தகப்பனும் நம்ம கிட்ட தான் இருக்குது, அதனோட தாத்தா பாட்டி இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். காலையில் ஒன்பதரை டு பத்தரை ஒரு மணி நேரம் மட்டும் பண்ண ஓப்பனில் இருக்கும். விடுமுறை நாட்களில் இருக்காது. அன்பு தமிழ்நாட்டின நாய்கள் பண்ணை, கோயம்புத்தூர் சரவணம்பட்டி ஐடி பார்க் பக்கத்தில் இருக்குங்க. மேலும் அனைத்து விதமான தகவல்களுக்கும் வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜ் பண்ணுங்க. நம்மகிட்ட கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த நாலு பிரீடு மட்டும்தான் இருக்குது. இது வாங்க, விற்க அணுகுங்க. இணைச்சேர்க்கைக்கு அணுகுங்க. இணைச்சேர்க்கைக்கு மட்டும் பதினஞ்சு ஆண் நாய் வச்சுருக்கோம். எல்லாம் கேசி சான்றிதழோடன் இருக்குது. சான்றிதழ் இருக்கிறது இல்லாத எல்லாத்துக்குமே நாங்கள் மேட் பண்ணி தருவோம். போர்டிங் சார்ஜ் வாங்க மாட்டோம், ஹேண்ட்லர் ஃபீஸ் வாங்க.